DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் முருகப்பெருமானை நம்ம தரிசனம் பண்ணிட்டு வரோம். முருகப்பெருமான் ஆலயங்கள், முருகப்பெருமானது அருள் பெற்ற பக்தர்கள், முருகப்பெருமான் அமைந்துள்ள ஆலயங்களின் தலபுராணம், முருகப்பெருமானது சிறப்புகள், ஆலயத்தினுடைய தீர்த்த சிறப்புகள், இப்படி நிறைய விஷயத்தை நம்ம பார்த்துட்ருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு திருத்தலம், திருச்செந்தூர். அறுபடை வீடுகளில் ஒரு முக்கியமான படை வீடு, இரண்டாவது படை வீடு. இந்த அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடாக போற்றப்படுகிற இந்த திருச்செந்தூர் ஆலயத்தை பற்றி நம்ம நிறைய தகவல்களை பார்க்குறோம். இந்த ஆலயத்தில் நித்தியம் வழிபாடு பார்த்திங்கன்னா 9 கால பூஜை. வேறு எந்த கோவிலும் இருக்காது, 9 கால பூஜை. இந்த கோவிலில் மூலவர் உற்சவர் 4 பேர் அப்படின்னு பார்த்தோம், 4 உற்சவர்கள்னு பார்த்தோம். அந்த 4 உற்சவர்களில் முக்கியமான உற்சவர் யார்? சண்முகர். அவர் பேர் சண்முகர்னு பேர். சண்முகர் தான் பிரதானமான உற்சவர். அந்த உற்சவர் இருக்கிற இடத்த சண்முக விலாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சண்முகர் விக்கிரகம் ரொம்ப ஆக்குருத்தியாக இருப்பார். அது இந்த சண்முகரை இந்த தூத்துக்குடி, திருநெல்வேலி, நாகர்கோவில், மதுரை பகுதிகளில் இருக்கக்கூடிய பக்தர்கள் இந்த சண்முகரை பிரதானமாக கொண்டாடுவார்கள். ஒரு ஆலயத்தில் மூலவருக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறதோ அதே அளவு முக்கியத்துவம் இந்த திருச்செந்தூர்ல இந்த சண்முகருக்கு கொடுக்கப்படுகிறது. இந்த சண்முகரை வணங்குபவர்கள் பேரதிர்ஷ்டம் கொண்டவர்கள், சாதாரணமானவர்கள். இந்த சண்முகரை வணங்குறதெல்லாம் நம்மெல்லாம் ஏதோ பூர்வ ஜென்மத்தில் புண்ணியம் செய்திருந்தால் மட்டுமே அந்த சண்முகரை தரிசனம் பண்ண முடியும். இந்த சண்முகரை வழிபாடு செய்யக்கூடியவர்கள் இந்த ஆலயத்தில் திரி சுதந்திரர்கள் என்கிற முக்காணியர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆலயத்தில் மூலவர் இருக்கா பார்த்தீங்களா, அந்த மூலவருக்கு மடப்பள்ளி நிவேதனம் போற்றி மடப்பள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க, போத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க தான் அதுக்கு தயார் பண்ணி பண்ணக்கூடியவங்க. இந்த சண்முகருக்கு பண்ணக்கூடிய மடப்பள்ளி அப்படிங்கிறது வேற.
இதை முக்காணியர்கள் மடப்பள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க தான் இதுக்கு தயார் பண்ணணும். முக்காணியர்கள் அப்படிங்கிறது ஒரு பிரிவினர். அதாவது வடமொழியில் திரிசுதந்திரர்கள், தமிழில் முக்காணியர்கள். ஈஸியாக புரிஞ்சிடும் உங்களுக்கு, முக்காணியர்கள்னு பேர். இப்போ இந்த திருச்செந்தூருக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா முக்காணி அப்படின்னு ஒரு கிராமமே உண்டு. கிராமம் பேர் முக்காணி. முக்காணியர்கள் அதிகம் வசித்த பகுதி. இந்த தாமிரபரணி இருக்குது பார்த்தீங்களா? இந்த தாமிரபரணி இந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் கடல்ல கலக்கிறது இல்லையா, அந்த போகிற வழியில் இருக்கிற ஒரு கிராமம்தான் முக்காணி அப்படின்னு பேர். சிதம்பரத்தில் தில்லைவாழ் அந்தணர்கள் 3000 பேர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல திரிசுதந்திரர்கள் என்கிற முக்காணியர்கள் 2000 பேர் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே 3000, இங்கே சண்முகருக்கு வழிபாடு செய்த முக்காணியர்கள் 2000, அதாவது 2000 பேர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இவர்களுக்கெல்லாம் ஒரு தனி ஒரு பத்ததி உண்டு முக்காணியர்கள். ஏன்னா முருகப்பெருமான தொட்டு பூஜை பண்ணி நிவேதனம் தயார் செய்யக்கூடியவர்கள்னு அது சாதாரணம் கிடையாது. இந்த முக்காணியர்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வென்றி மாலை அப்படின்னு ஒருத்தரை பற்றி இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்த்துருக்கோம். மடப்பள்ளியில் சமையல் தொழில் செய்யக்கூடியவர் ஒரு உரிய நேரத்தில் முருகப்பெருமானுக்கு நிவேதனம் கொண்டு செல்லாத காரணத்தினால அவரை கோவிலை விட்டு அனுப்பிச்சுடுவாங்க. அந்த வென்றி மாலை தான் தன்னை உயிர் மாச்சிக்கலாம், முருகப்பெருமானுக்கே நைவேத்தியம் சரியான நேரத்தில் நான் கொடுக்கலையே, நான் என்னோட வேலையிலேருந்து பிறழ்ந்து விட்டேன்னு சொல்லிட்டு கடலில் தற்கொலை செய்கிற போது முருகப்பெருமான் காப்பாற்றி திருச்செந்தூர் தலபுராணத்தை எழுதுவர் வென்றி மாலை. அந்த வென்றி மாலை முக்காணியர் பிரிவை சேர்ந்தவர், அதாவது திரிசுதந்திரர். ரொம்ப ரொம்ப ஆச்சாரமானவங்க இந்த திரிசுதந்திரர்கள் அப்படிங்கிறவங்க. திருவனந்தபுரத்தில் பார்த்தீங்கன்னா, திருவனந்தபுரம் பக்கத்தில் அங்கே முக்காணியர்கள், திருவனந்தபுரம் முக்காணியர்கள் அப்படின்னு ஒரு பிரிவு உண்டு. இந்த திருச்செந்தூரில் இருக்கிற இந்த முக்காணியர்களும் திருவனந்தபுரத்தில் இருக்கக்கூடிய முக்காணியர்களும் சம்பந்தம் செய்து கொள்வார்கள். அதாவது திருமணம் தொடர்பான தகவல்களை தங்களுக்குள் பரிமாறிக்கொள்வார்கள். இவர்கள் குடும்பத்தில் இருக்கிற பெண்ணுக்கு அங்கே மணமகன் எடுப்பாங்க, அங்கே இருக்கிற பொண்ணுக்கு இங்கே மாப்பிள்ளை எடுப்பாங்க. இந்த இரண்டு பிரிவினர்களுக்கும் ஒரு தொடர்பானது உண்டு. முக்காணியர்களை பற்றி சொல்லணும்னா நிறைய தகவல்களை சொல்லலாம். அந்த காலத்தில் தெய்வத்திற்கு வழிபாடுகளை எப்படியெல்லாம் ஏற்படுத்தி இருக்கிறார்கள் அப்படின்னா, இவர்கள் இதைத்தான் செய்யணும் அப்படின்னு அந்த காலத்திலிருந்து ஒரு நடைமுறையானது பின்பற்றப்படுகிறது.
இப்போ ஒரு ஆச்சரியமான தகவல் உங்களுக்கு நான் சொல்கிறேன். திருச்செந்தூரில் இந்த சண்முகர் உற்சவர் அப்படின்னா பல காலமாக இந்த ஆலயத்திலேயே இருந்திருக்கும். இந்த ஆலயத்திற்கென்று தயார் செய்யப்பட்ட விக்கிரகம்தான் சண்முகர் அப்படின்னு தானே நம்மெல்லாம் நினச்சிட்டு இருக்கோம். நானும் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இந்த தகவல்களை நம்ம படித்து பார்த்தோம் அப்படின்னா இந்த உற்சவர் சண்முகர் திருச்செந்தூரை சேர்ந்தவர் அல்ல. இந்த திருச்செந்தூர் கோவிலுக்கானவரே கிடையாது. ஒரு கோவிலுக்கு உற்சவர் வேணும்னா அந்த கோவிலில் இருக்கிறவங்க ஒரு ஸ்தபதிக்கிட்டே ஒரு ஆச்சாரி கிட்ட சொல்லுவாங்க. அவர் தயார் பண்ணி உற்சவர் விக்கிரகத்தை கொண்டு வந்து கோவிலில் கொடுப்பாங்க. அதுபோல வந்தவர் இந்த சண்முகர் கிடையாது. அப்படின்னா இந்த சண்முகர் எங்கே இருந்திருக்கார்? திருவனந்தபுரத்தில். திருவனந்தபுரத்தில் எங்கே? மார்த்தாண்ட மகாராஜா, அந்த ராஜாவுடைய அரண்மனையில் இருந்தவர் இந்த சண்முகர். அந்த அரண்மனையில் இருந்திருக்கார் சண்முகர் அந்த காலத்தில். அவர் அங்கிருந்து எப்படி இங்கே வந்தார், திருச்செந்தூருக்கு வந்தார்? அது இறைவனுடைய லீலை, முருகப்பெருமானுடைய அற்புதம். ஒரு முறை இந்த திருச்செந்தூரில் இருக்கிற முக்காணியர்கள், அதாவது திரிசுதந்திரர்கள், திருவனந்தபுரத்திற்கு செல்கிறார்கள். ஏதோ ஒரு வேலையாக போகிறாங்க. அங்கே இந்த அரண்மனைக்கு போகிறாங்க. இந்த அரண்மனைக்கு போன உடனே அங்கேயும் முக்காணியர்கள்லாம் உண்டு இல்லையா, அங்கே அரண்மனைக்கு ஏதோ வேலையாக போகிறாங்க. அந்த அரண்மனைக்கு போன உடனே இந்த திருச்செந்தூர் முக்காணியர்கள் கண்களில் ஒரு அற்புதமான முருகன் விக்கிரகம் படுகிறது. அந்த முருகன் தான் சண்முகர். இன்றைக்கு நம்ம திருச்செந்தூரில் பார்க்கக்கூடிய அந்த முருகப்பெருமான் விக்கிரகம் உற்சவர் திருவடிவம் அங்கே அரண்மனையில் இருக்கு. அந்த விக்கிரகத்தை பார்க்குறாங்க. ஏன்னா முருகனுக்கே தினமும் பூஜை செய்யக்கூடியவர்கள், முருகன் ஆலயத்திலேயே கைங்கரியம் செய்யக்கூடியவர்கள். இன்றைக்கும் திருச்செந்தூர் ஆலயத்தில் நகை இருக்கு பார்த்தீங்களா, ஆபரணங்கள், அதை நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பு இவர்களுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. திரிசுதந்திரர்களுக்கு. இவர்களுக்குன்னு அந்த ஆலயத்தில் சில பணிகள் அந்த காலத்திலேயே நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த பணிகளை தொடர்ந்து செய்து கொண்டு வருகிறார்கள் இவர்களும் இவர்களது வம்சாவழியினரும். இப்போ இந்த முருகனை பார்த்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா, இந்த முருகனை பார்த்த உடனே இவங்களுக்கு என்ன தோன்றுகிறது? இந்த முருகப்பெருமான் விக்கிரகத்தை நம்ம திருச்செந்தூர் கோவிலுக்கு எடுத்துட்டு போய் வைக்கலாம் போல இருக்கே அப்படின்னு அவர்களுக்கு தோன்றுகிறது. ஒரு முருகப்பெருமானுக்கு பூஜை செய்யறவங்க, முருகனுடைய கோவிலில் இருக்கிறவங்க, எந்த ஒரு நல்ல முருகப்பெருமான் ஒரு வடிவத்தை பார்த்தாலுமே அவர்களுக்கு என்ன தோணும்? இந்த விக்கிரகத்தை கொண்டு போய் நம்ம கோவிலில் வைக்கலாமே அப்படின்னு தோணும். அதுபோல் இவர்களுக்கு தோன்றி இருக்கிறது.
ஒரு ராஜாவோட அரண்மனை, ராஜாவுடைய சொத்து அது. மார்த்தாண்ட மகாராஜா, அந்த மகாராஜாவுடைய சொத்து. அதை நம்ம எடுத்துட்டு போக முடியுமோ? அதை அத்தனை சுலபமாக கவர்ந்து செல்ல முடியுமோ? இல்லை மன்னன்கிட்ட கேட்டால் தான் மன்னர் கொடுப்பாரோ? எதுவும் நடக்காது. இப்போ நம்ம வீட்டிலே ஒரு பூஜை ரூமில் நல்ல விக்கிரகம் வச்சு டெய்லி பூஜை பண்ணுவோம். ஒரு புஷ்பத்தை வைக்கிறது, ஒரு அபிஷேகம் பண்ணுறது, ஒரு நிவேதனம் செய்கிறது. நம்ம குடும்பத்தினுடைய அபிவிருத்திக்கு அந்த விநாயகரோ அந்த முருகனோ அந்த சிவனோ காரணமாக இருப்பதாக நாம் நினைத்து கொண்டிருப்போம். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான விக்கிரகத்தை நம்ம வீட்டுக்கு வர்ற ஒருத்தர், சார் இது ரொம்ப நல்லா இருக்கு, இந்த விக்கிரகத்தை நீங்கள் எனக்கு தெரியுங்களா, நான் என் வீட்டு பூஜை ரூமில் வச்சு பூஜை பண்ணுறேன்னு கேட்டால் நம்ம உடனே கொடுத்துடுவோமா? மாட்டோம். விக்கிரகம், சுவாமி விக்கிரகம்ங்கிறது நமது வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் மாதிரி. நம்ம வீட்டு குழந்தை யாருக்கானு கொடுத்துருவோமா? நம்ம வேற யாருக்கானு கொடுப்போமா? கொடுக்க மாட்டோம். அதுபோல இந்த விக்கிரகத்தை அந்த ராஜா ஆகப்பட்டவர், திருவனந்தபுரம் ராஜா ஆகப்பட்டவர் அந்த அளவுக்கு பூஜித்து வருகிறார். அது எப்படி அந்த விக்கிரகத்தை கொடுப்பார் அவர்? கேட்டாலும் கொடுப்பாரோ? இவங்கெல்லாம் யோசிக்கிறாங்க, இந்த விக்கிரகம் நல்லா இருக்கு, எடுத்துட்டு போகலாம், ராஜா கொடுக்கணும், ராஜாட்ட கேட்க முடியாது அப்படின்னு இருக்காங்க. ஆனால் அன்னைக்கு ராத்திரி இவர்கள் அங்கே தங்குகிற போது முருகப்பெருமான் இவர்களது கனவுல வர, யாரு? முக்காணியர்கள் கனவுல வர. இந்த முக்காணியர்கள் கனவுல முருகப்பெருமான் வந்துவிட்டு முருகப்பெருமானே சொல்றாராம், யாரு? ஆறுமுகர் சொல்கிறாராம், சண்முகர், எனக்கு உங்க கூட வரணும்னு ஆசையா இருக்கு. யார் சொல்ற? முருகனே சொல்றார், எனக்கு உங்க கூட வரணும்னு ஆசையா இருக்கு, அதனால நீங்க இந்த அரண்மனையிலிருந்து புறப்பட்டு செல்கிற போது நீங்க என்னையும் திருச்செந்தூருக்கு கூட்டிட்டு போனீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிற. எப்படி இருக்கும் அந்த முக்காணியர்களுக்கு? இந்த கனவு வந்த உடனே அவர்கள் பதை பதைத்து போகிறார்கள். ராஜாட்ட சொல்ல முடியுமா? ராஜா, எங்களுக்கு கனவு வந்தது, முருகப்பெருமானே எங்களுக்கு உத்தரவிட்டு விட்டார், அதனால் இவரை நாங்கள் எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா ராஜா அதை நம்பணும் இல்லையா? உண்மையிலே உங்களுக்கு கனவு வந்ததான்னு ராஜாவுக்கு எப்படி தெரியும்? ராஜாவுக்கு முருகப்பெருமான் சொன்னாதானே தெரியும் இல்லையா? இவர்கள் சரி, முருகப்பெருமானே ஆசைப்பட்டு விட்டார், நம்ம முருகப்பெருமானை இங்கிருந்து எடுத்துக்கொண்டு திருச்செந்தூர் செல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள், விருப்பப்படுகிறார்கள். ஆனால் அதை எப்படி எடுத்துகிட்டு போகிறது?
ஒரு சின்ன பொருள் அப்படின்னா நம்ம ஏதோ சட்டப்பையில் ஏதோ துணி முடிச்சில் போட்டு யாருக்கும் தெரியாமல் எடுத்துகிட்டு போயிடலாம். அரண்மனையில் யாருக்கும் தெரியாமல் எடுத்துகிட்டு போயிடலாம். ஆனால் இத்தனை பெரிய விக்கிரகத்தை எப்படி எடுத்துகிட்டு போக முடியும்? யாருக்கும் தெரியாமல் எடுத்துகிட்டு போக முடியுமா? இவர்களால்தான் பண்ண முடியுமா? யார் இந்த முக்காணியர்களால் பண்ண முடியுமா? யாரேனும் ஒருத்தருடைய உதவி வேணும். ஒருத்தருடைய உதவி இல்லாமல் பண்ண முடியாது. ஏன்னா இவங்க ஊருக்கு புதுசு, திருச்செந்தூர்லேருந்து இங்கே வந்திருக்காங்க, வந்துட்டு போயிடுவாங்க. மற்றவர்களுடைய உதவி தேவை. அப்படின்னா யார் செய்வா? அரண்மனையில் இருக்கிறவங்க செய்வாங்களா? அவங்க எப்படி செய்வாங்க? அரண்மனையில் இருக்கிறவங்களையே ஒரு பணியாளோ யாரோ ஒரு ஊழியரோ, அப்பா இதை நான் எடுத்துகிட்டு போகணும்ப்பா, என்னை கொஞ்சம் பத்திரமா எடுத்துகிட்டு வந்து வெளியில் கொடு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்போத்தான் திருவனந்தபுரத்தில் பறக்க செட்டியார்கள் அப்படின்னு ஒரு பிரிவினர்கள், வியாபாரிகள் ஒரு பிரிவினர்கள், அவர்களுடைய உதவியினால், அவர்கள் ஒரு சொன்னதனால், அவர்களோடு பேசிய காரணத்தினால அவங்க என்ன சொல்கிறாங்க, சரி முருகப்பெருமான் உங்களுக்கு கனவுல வந்து சொல்லியிருக்காருன்னு சொல்கிறீங்க, இதை திருச்செந்தூர் திருத்தலத்திற்கு எடுத்து போகிறதா சொல்கிறீங்க, அதனால் நாங்கள் இந்த முயற்சிக்கு எங்களால் முடிந்த அளவில் நாங்கள் உதவுறோம். அந்த விக்கிரகத்தை எவருக்கும் தெரியாதவாறு அரண்மனையை விட்டு வெளியே கொண்டுவதற்கு நாங்களும் உதவுகிறோம். ஏன்னா இங்கே திருவனந்தபுரத்திலே இருக்கக்கூடியவர்கள், நாங்கள் வந்து உங்களுக்கு உதவி பண்ணுறோம் அப்படின்னு முக்காணியர்களிடம் சொல்கிறார்கள். இந்த திருச்செந்தூருக்கு இந்த விக்கிரகம் வரப்போகிறது. எங்க? திருவனந்தபுரத்திலிருந்து வரப்போகிறது. என்ன விக்கிரகம்? சண்முகர் விக்கிரகம். திருச்செந்தூர் ஆலயத்திலேயே பிரதானமாக வணங்கப்படக்கூடிய விக்கிரகம். இதை எப்படி இவர்கள் கொண்டு செல்கிறார்கள்? எப்படி இந்த முருகப்பெருமானை திருச்செந்தூருக்கு அழைத்துச் செல்கிறார்கள்? இதன் தொடர்ச்சியை நாளைய Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் காணலாம். நன்றி, வணக்கம்.